செல்லக்குட்டி, இது பாருங்க சுஸ்மிதா, என்னுடைய ரொம்ப செல்லக்குட்டி, உங்க எல்லாருக்கும் தெரியும். இது வந்து அவங்க மம்மி. நாங்க வந்து காஞ்சிபுரம்ல கோயிலுக்கு போயிட்டு வரோம். அப்புறமா சொன்னாங்க பாட்டி வீட்டுக்கு போகலாம். நான் சொன்னேன் எதுக்கு பாட்டி வீட்டுக்கு? நாங்கள் வந்து காஞ்சி அம்மன் காமாட்சி அம்மன்ல காமாட்சி அம்மன் கோவிலுக்கும் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து வாங்க பாட்டி வீட்டுக்கு போகலாம், பாட்டி வீட்டுக்கு போகலான்னு நான் சொன்னேன். எதுக்கு பாட்டி வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை நீ வாங்க பாட்டி வீட்டுக்கு அப்படின்னாங்க. பார்த்தா இது ஒரு ஹோட்டல் தான், ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன், ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது என்ன வடாமா?
தெரியல என்ன வடை.
என்ன வடம்? அரிசி அரிசி வடை. அரிசி வடை. இது வந்து பப்பாயா ஜூஸு. இதுக்கு பேர் என்னமோ சொன்னாங்களே, சென்ட் பானகம். தேர்ட் ஒன் வந்து வாட்டர் மில்லன். இதெல்லாம் ஹனி தான் போட்டு கொடுக்குறாங்களாம். ம் ம்
தென் பொடி இட்லி அண்ட் சன்னா வடையோட சில்லி தொக்கு.
Very good.
Apple and pomegranate juice ma'am with honey and then gooseberry mint juice ma'am.
என்னம்மா ஸ்பெஷல்?
இது பஜ்ஜி பிளாட்டர் ஆக்சுவலி. இது என்ன பஜ்ஜின்னு தெரியல. மிளகா பஜ்ஜி
மிளகா பஜ்ஜி. ஓகே, அதுவும் அதே தானே?
சேம்.
ம்
இது வந்து வாழைக்காய் பஜ்ஜின்னு நினைக்கிறேன். ஆமாம், வாழைக்காய் பஜ்ஜி.
ஏய் சூப்பர். இது சட்னி,
சட்னி.
இது தக்காளி சூப்பு. அடாடாடாடா சூப்பராக இருக்கு.
இதுக்கு மேலே அந்த பொட்டேட்டோவை ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதுக்கு மேலே வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதோட vegetable stew
Vegetable stew,
and then பெசரட்டோட இஞ்சி சட்னி,
இஞ்சி சட்னி. Very good.
காய்கறி வரகு சாதம் மேம் வித் வரகு சாதம் எஸ் வித் குக்கும்பர் பச்சடி அந்த வேப்பம்பூ ரசம் மேம்.
வரகு வரகு சாதம். ஓகே,
வேப்பம்பூ ரசம் எதுக்காண்டினா நெக்ஸ்ட் வந்து மெயின் கோர்ஸ் வரதால ஒரு அப்பிடைட்டிக் பண்றதே இந்த வேப்பம்பூ ரசம்.
வேப்பம்பூ. ஓகே,
அடுத்தது வந்து மெயின் கோர்ஸ் வருது. அதுக்கெல்லாம் நம்ம நெய், நல்லெண்ணெய், பருப்பு பொடி மேம்.
எங்க? ஓ, நெய், நல்லெண்ணெய், பருப்பு பொடி. என்ன சுஸ்மிதா, இது என்னது?
செவப்பரிசி புட்டு, கடலைக்கறி, அப்புறமா சாம்பார் இட்லி.
ஓகே, சாம்பார் இட்லி.
ம்
பரவாயில்ல, பயங்கரமா டிஃப்ரெண்டா இருக்குல்ல இது.
ஆமாம், இது லெமன் சேர்வை அண்ட் கர்ட் அதுக்கு.
சூப்பர் இல்ல?
வாழைப்பூ ட்ரம்ஸ்டிக் கறி மேம் அண்ட் வெஜிடபிள் குருமா and chapati roti.
சரிங்க.
இது என்னது?
அவரைக்காய் பொரியல்.
ஓகே, இது
இது வந்து நம்ம சேனையன் வாழைக்காய் இருசேரி.
ஆ
இது பார்த்தீங்கன்னா கீரை மிளகு கூட்டு, நம்ம உருளை வறுவல், நம்ம சின்ன வெங்காயம் வத்த குழம்பு, பொடி சாம்பார், தக்காளி ரசம்.
ம் ஓகே, இது ம்
இது நம்ம பருப்பு தொகையல், இந்த மோர் மிளகாய்.
ரைஸ் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டேன். இது கேர்டு. இது என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆ சரிங்க. இளநீர் அல்வா மேம். நம்ம carrot kheer, carrot kheer and then gulab jamun.
carrot kheer,
இது தட்டை எதுக்காண்டினா இன்பிட்வீன் டேஸ்ட் நீங்க பேலன்ஸ் பண்றதுக்காண்டியும்.
குலாப் ஜாமுன். இந்த தட்டை
ஆமாம் மேம். அதுக்கப்புறம் தகட்டாம இருக்கிறதுக்காண்டி. இன்னொரு பர்பஸ் இருக்கு என்னன்னா ஸ்வீட் சாப்பிட்டு காஃபி சாப்பிட முடியாது, அதனால ஒரு காரணம். இதுக்கு அடுத்து காஃபி வருது.
ஆக்சுவலி இவங்க குலோப் ஜாம் சூப்பரா இருக்கும்.
உங்க குலாப் ஜாமுன் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆமா மேம், சிக்னேச்சர்னா
நல்லா இருக்கு. எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு. இனிப்பே நல்லா ஒரு தூக்கத்தை போடணும்.
நீங்க ஸ்வீட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காஃபி சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாகவும் இருக்கும், நல்லா தூங்கலாம், டைஜஸ்டிக் ஆகிடும் நம்ம சாப்பிட்டு.
உனக்கு என்னம்மா ஸ்பெஷல் வந்திருக்கு?
கர்ட் வடை இது வந்து அதுல போட்டு சாப்பிடுறதுக்கு ரெண்டுமே.
மிக்சர் மாதிரி இருக்குல்ல?
ம் ஆமா
வெரி நைஸ். கேர்டுனா உளுந்து வடை மாதிரியா?
ஆமா, உளுந்து வடையில கர்ட் போட்டு.
சூப்பரா இருக்கு. வானரகமா?
ஆமா, இது பானகம் டைஜஷன்.
வானகம் Very good. குடிச்சு பாத்தியா?
இன்னும் குடிக்கல. கோயில்ல எல்லாம் கொடுப்பாங்க. ஐ மீன் லைக் சாமிக்கெல்லாம் வைப்பாங்க.
அப்படியா? என்ன இது? ராம ஸ்ரீராம அப்படியா? சூப்பரா இருக்கு ஜீரணமாறதுக்காக. அதுலயும் ஹனி தான் போட்டிருக்காங்க, வெல்லம் போடல. சூப்பர்.
இது வந்து கருப்பட்டி அல்வா, குலாப் ஜாமுன்,
அது வந்து ஃப்ரூட்ஸ்
fruit salad, cut fruit. இது வந்து கேரட் கேக்
சூப்பரா இருக்குல்ல?
டெசர்ட்.
கருப்பட்டி அல்வா வந்து ஒரு ஒரு சின்ன பீஸ் சாப்பிட்டு பாருங்க. ஏன் அல்வா சாப்பிடுறீங்க? கருப்பட்டிலே பண்றதுனால ரொம்ப எம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, இந்த சுகர்லாம் கொண்டு வச்சிருக்காங்க.
ஸ்டாப் பண்ணிக்கலாம். டீ வேணுமா இல்ல காஃபி வேணுமான்ட்டு. நான் ஃபில்டர் காஃபி சொன்னேன். நம்ம சுகர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை அண்ட் அது பனங்கற்கண்டு, எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை, பணம் பணங்கள்
இது நம்ம சாய்ஸ்.
எப்படி ஃபீல் பண்ணீங்க பாட்டி வீடு?
செம்மையா இருந்துச்சு. எல்லாம் டிஃப்ரெண்ட் ஃபுட்டு, எல்லாம் ஹெல்த்துக்காக. லாஸ்ட்ல ஒரு இது கொடுத்துருக்கீங்க, அந்த வெத்தலை பாக்கு மட்டும் இன்னும் நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன்.
ஓ கிரேட்.
லாஸ்ட்ல நல்லா ஒரு டீ காஃபி காம்பினேஷன்ஸ், அப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டட்ல இருந்து தொடங்கி எல்லாமே நல்ல டிஷ்ஷஸ், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
ஓகே.
எல்லாம் உடம்புக்கு தேவையானது எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமா,
ஃபர்ஸ்ட் டைம் வரேன், செம்மையா இருந்துச்சு.
ஓகே. எல்லாமே நெட்டு நம்ம தென்னை தென்னராஜ் அவங்களோட பெரியவங்க கம்பெனி ரொம்ப thanks for coming.
வெத்தலை பாக்குல இந்த காம்பை வந்து எடுக்கிறாங்கல்ல, அது எதுக்கு, எதுக்காக இந்த காம்பு எடுக்கிறாங்க?
எதுக்காக இந்த காம்பு எடுக்கிறாங்க?
காம்பு எதுக்காக எடுக்கிறாங்கன்னு சொல்லுங்க, தெரியாதா?
அது சாப்பிடும் போது டிஸ்டர்பன்ஸா இருக்கும்னு எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, excuse me, இந்த இந்த காம்பு எதுக்காக எடுக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ஆ, எடுத்துடலாம்.
அது எதுக்காக எடுக்கிறாங்க?
மேம், அது கூட கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்கும் மேம் டைம்.
அதுக்காகவா? இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கு. வெத்தலை போட்டா இந்த நரம்புல இப்படி எடுத்துருவாங்க ஃபுல்லா. இது வாஷ் பண்ணது தானே?
ஆமா, வாஷ் பண்ணணும்.
அது அது போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பாக்கு போட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டு, சுண்ணாம்பு போடுறது வந்து இப்படி போடக்கூடாது. இப்படி எடுத்துட்டு இப்படி பின்னாடி தள்ளிக்கணும், இப்படி போடணும். அப்படி போட்டு அப்படி சாப்பிட்டீங்கன்னா செம்ம அப்படி நல்லா ஜீரணம் ஆயிடும். இதுல ஒரு கிராம்பும் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி போட்டு you want? ம் இப்ப சாப்பிட்டதெல்லாம் ஜீரணம் ஆயிடும். வெத்தலை போடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனா அதே கண்டினியூ பண்ணாதீங்க, பல்லு கெட்டு போயிடும்.